ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Incest அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு அவேர்னஸ் நான் கொடுக்கணும்னு நினைச்சேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, முறையற்ற பாலுறவு, தகாத புணர்ச்சி. அதாவது ரத்த பந்தங்களுக்குள்ளேயே, அதாவது அண்ணன் தங்கையோ அம்மா பிள்ளையோ அவங்களுக்குள்ளேயே வந்து பாலுறவுல ஈடுபடுற ஒரு விஷயம். இதை ஏன் இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு நான் வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இது சம்பந்தப்பட்ட ஆலோசனைக்காக கிளைண்ட்ஸ் வராங்க. ஒரு 35 வயது இளைஞர் ஆலோசனையில வந்து என்ன புலம்புறார் அப்படின்னா, என் தாய் மீதான ஈர்ப்பு எனக்கு வர ஆரம்பிச்சது. அது எந்த தருணத்துல ஏன் அப்படி நான் மாறினேன் அப்படின்றதெல்லாம் இப்ப எனக்கு தெரியல. ஆனாலும் அதை நான் இப்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன். என்னுடைய அம்மா என்னை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க, என்னுடைய தங்கை என்னை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. ஆனா எந்த அளவுக்கு ஏன் நான் இந்த செக்ஷுவல் அடிக்ஷன் ஆனேன் அப்படின்றது என்னாலேயே என்னை புரிஞ்சுக்க முடியல. அதுல இருந்து நான் என்னால வெளியில வர முடியல. அதனுடைய உச்சக்கட்ட நிகழ்வா நான் வந்து ஃபேஸ்புக்லயே ஒரு செக்ஷுவல் கவுன்சிலிங் கொடுக்குறாங்கன்னு ஒரு நபரை பார்த்து ஒரு லேடியை நான் வந்து சந்திச்சேன். தொடர்ந்து ஆன்லைன்ல அவங்க கிட்ட நான் கவுன்சிலிங் எடுக்கும் பொழுது என்ன ஆயிட்டு அப்படின்னா, உங்க அம்மாவையே உங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கு எங்களால ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும், வசியப்படுத்த முடியும், அதற்கான மருந்து நாங்க கொடுக்குறோம், அதனால நீங்க இதுக்கு இவ்வளோ பணம் கட்டுறீங்களா அவ்வளோ பணம் கட்டுறீங்களான்னு நிறைய அவர்கிட்ட தவறான, அவரையே வந்து அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாம அவரையே அந்த பிரச்சனையில இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இங்க நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், அவரா இருக்கட்டும் இல்ல இது மாதிரியான உணர்வுகள் தோணக்கூடிய விஷயத்துல அந்த மாதிரியான உணர்வுகள் ஏன் நமக்கு தோணுது அப்படின்ற அவேர்னஸ முதல்ல நம்ம ஏற்படுத்திக்கணும். அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் பேசும் பொழுது முதலாவதா வந்து நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம், அதிகமான போன் வீடியோஸ் பாக்குற பழக்கம் இருந்திருக்கு அவருக்கு. அதுல ரொம்ப கல்ச்சரே இல்லாம காட்டக்கூடிய விஷயங்கள். நம்ம கல்ச்சரான ஒரு நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கல்ச்சரை நம்மளால ஃபாலோ பண்ண முடியலன்னா எங்க கல்ச்சரே இல்லையோ அந்த நாட்டுக்கு நம்மள நம்ம கடத்திக்க வேண்டியதான்னு இந்த இடத்துல சொல்லுவேன். அது பாசிபிளா கிடையாது. அப்போ கல்ச்சர் இல்லாத விஷயங்களையும் பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத விஷயங்களையும் தான் போன் வீடியோஸ்ல அதிகமா காட்டுறாங்கன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அதுல ரொம்ப நம்ம அடிக்ஷன் ஸ்டேஜுக்கு போகும் பொழுது நம்மள நாமளே அதுல இருந்து விலக்கிக்கிட்டு வெளியில வரலைன்னா இது மாதிரியான நிகழ்வுகள் தான் நடக்கும்னு இந்த இடத்துல சொல்றேன். அப்போ அதுல அது மாதிரியான விஷயங்கள் காட்டும் பொழுது அவர் ஒரு திருமணமாகாத ஒரு ஆண்.
அப்போ 35 வயது வரைக்கும் தனக்கான ஒரு விஷயம் நடக்கல, தன்னுடைய ஆசைகள் நிறைவேறல அப்படின்ற போது தன்னுடைய தாய் மேலேயே அவருக்கான ஒரு ஈர்ப்பு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த விஷயங்களை எங்க பார்த்து கத்துக்கிட்டாரு அப்படின்னா அந்த போன் வீடியோஸ்ல தான் பார்த்து கத்துக்கிட்டாரு. சோ இதே மாதிரி இருக்கும் பொழுது முதல்ல நீங்க தவிர்க்க வேண்டியது அப்படின்னா இது மாதிரியான விஷயங்களை விஷுவலா பாக்குறதும் அதற்கு அடிக்ஷன் ஆகுறதையும் முதல்ல ஸ்டாப் பண்றது ஒரு வழிய, நல்ல வழியா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கான ஆலோசனைகளையும் போதனைகளையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேற சில ஆக்டிவிட்டீஸ்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா எதுல போனா கொஞ்சம் இந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுமோ அது ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் அதர்வைஸ் வந்து இதே மாதிரியான விஷயங்கள் அதிகரிக்கும் பொழுது ஒரு ரத்த பந்தத்திலேயே நமக்கு இது மாதிரி தோணுற அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரீம் போகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த ரத்த உறவு உங்களை எந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்காங்க, நீங்க தான் அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை. உங்களை பெத்து எடுத்து வளர்த்து உங்களுடைய தங்கையா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், உங்களை எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்காங்க உங்க மேலன்றத நினைச்சு பார்த்து கொஞ்சம் வேல்யூ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து மனமாற்றம் வர்றதுக்கு அது ஒரு வழியாக அமையும். மொத்தத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய என்விரான்மெண்டல் சுச்சுவேஷன்ஸும் அண்ட் நமக்கு இருக்கக்கூடிய கேட்ஜெட்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயங்களும் தான் இது மாதிரியான உந்துதல்களுக்கும் தூண்டல்களுக்கும் காரணமா இருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ புரிஞ்சுக்கணும். என்னதான் போன் வீடியோஸ்ன்ற விஷயத்த ஒரு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு செக்ஷுவல் எஜுகேஷன் வேணும் தெரிஞ்சுக்கணும்ன்ற பட்சத்துல பாக்குறத விட்டு அதுவே ஒரு ஹேபிட்டா மாறி அதுவே வாழ்க்கைன்னு மாறக்கூடிய ஆண்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் அவேர்னஸ் போடணும்னு நினைச்சேன். ஏன்னா அதே மாதிரியான ஆண்கள் அடிக்ஷன் ஆகும் பொழுது மனைவி மேல இன்ட்ரெஸ்ட் குறையுது. இது மாதிரியான தகாத உறவுகளுக்குள்ளேயே ரத்த பந்தங்களுக்குள்ளேயே தேவையில்லாத ஈர்ப்புகள்ல மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியிலையும் போயிட்டு இது மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே போயிட்டு தவறான விஷயங்கள்ல மாட்டி குடும்பத்தையே இழக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள்ல மாட்டுறாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு அவேர்னஸ் வீடியோவா எடுத்துக்கோங்க. இந்த விஷயத்த நீங்க பேசணுமா அப்படின்னு கமெண்ட்ல வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்த விஷயமும் நடக்குது சமூகத்துல அப்படின்றதும், இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு யாருக்காவது அது மாதிரி உணர்வுகள் இருந்தாலும் அதை மாற்றக்கூடியதுக்காகவும் இந்த வீடியோ பயன்படும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் பிரசன்ட் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.